PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். SP வேலுமணியால் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி. செங்கோட்டையனுடைய நிலைப்பாட்டால் எடப்பாடிக்கு தொடரும் சிக்கல். என்ன நடக்குது அதிமுகவில்? 2 நாள் பயணமாக அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா பாஜகனுடைய அலுவலகங்கள் திறக்கிறது சம்பந்தமாகவும், கோவையில் இருக்கக்கூடிய ஈஷா மையத்தில் மகா சிவராத்திரி அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதுக்காகவும் 2 நாள் பயணமாக அமித்ஷா வந்து தமிழகம் வந்திருந்தார். குறிப்பாக அமித்ஷா வருகிற அந்த விஷயம் அறிந்து SP Velumani எப்படியாவது அமித்ஷாவை சந்தித்து பேசணும், 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து அதிமுக பாஜகவுடன் ஒரு இணக்கமான ஒரு கூட்டணி உறவை மீண்டும் தொடரலாமா, அது குறித்து பேசலாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைலோட SP Velumani அமித்ஷாவை சந்திக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் சந்தித்தாலே போதுங்க அப்படிங்கிற மாதிரி திட்டம் வச்சுருந்தார் SP Velumani. செங்கோட்டையனும் அமித்ஷாவை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தினாங்க. அதனால் செங்கோட்டையன் அதை வந்து விரும்பலை. SP Velumani Sengottaiyan அழைத்திருந்தார். ஆனால் இல்லைங்க, இது சரியான தருணம் கிடையாது, தேவையில்லாமல் நம்ம வந்து கட்சிக்குள்ளே ஒரு பிளவு ஏற்படுத்த வேணாம். ஏற்கனவே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நான் தொடர்ந்து ஊடகங்களில் பேசுகிறதுல என் மேலே ஒரு சின்ன வருத்தத்தில் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அமித்ஷாவை சந்தித்தோம் அப்படின்னா அது வந்து கட்சிக்குள்ளே வேறு மாதிரியான ரியாக்ஷனுக்கு கொண்டு போய் விட்டுடும். அதனால் நீங்கள் ஒன்றா பார்க்குறதுனா பாருங்கள், நான் தற்போது வேணாம் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து SP Velumani கிட்ட சொல்லிட்டார். ஆனால் SP Velumani Amit Shah அவர்களை சந்தித்து பல்வேறு விஷயங்களை குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள், ஆதரவாளர்கள், அதாவது SP வேலுமணிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மூத்த நிர்வாகிகளும் SP Velumani அவருடைய எண்ண ஓட்டங்களுக்கும் அவருடைய ஆதரவுக்கும் செவி சாய்க்கிற அளவில் இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இருக்கிறதுனால அவர்களும் இவர் பேச்சை கேட்குற மாதிரி ஒரு 2 எடப்பாடி பழனிசாமி கேட்குறது ஒரு பக்கம், SP Velumani சைடில் கேட்குற ஒரு பக்கம், 2 பக்கமும் கேட்டு நடந்துக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இன்றைக்கி அதிமுகவில் இருக்குது. இப்போ அதிமுகவில் கூட்டணி, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத யாரெல்லாம் விரும்புகிறாங்க, வேணாம் கூட்டணி வேணாம் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை வந்து அந்த விவரத்தை வந்து SP Velumani கிட்ட அமித்ஷா அவர்கள் கேட்டு அறிந்திருக்கிறார். அந்த தகவலை வந்து SP Velumani அமித்ஷாவிடம் கொடுத்திருக்கிறதாக ஒரு சின்ன செய்தி வந்து கசிந்திருக்கிறது. இதில் என்ன அப்படின்னா, அமித்ஷா வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி மீது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறதாகத்தான் பார்க்க முடிகிறது. ஏன்னா எத்தனையோ முறை வந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலும் சரி, அதுக்கு முன்பாகவும் சரி, எத்தனையோ முறை அழைப்பு கொடுத்தோம். இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்பாக கூட நம்ம வந்து அதிமுக கூட்டணியில் இணைத்து கொள்ளலாம் அப்படின்னு பல்வேறு நேரங்களில் நம்ம பல்வேறு நபர்கள் மூலிமா தூதுகள் விட்டும் கூட இன்னும் எடப்பாடி பழனிசாமி அதற்கு எந்த விதமான சரியான பதிலும் இல்லாமல் இருக்கிறாருங்கிறதுனால அமித்ஷாவுக்கு எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு கோபம் இருக்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது வந்து SP வேலுமணி கிட்ட அதிமுக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் கிட்ட எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய கோபமோ இல்லை எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையோ, பாஜக ஆதரவில் யாரெல்லாம் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, சீனியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தை SP வேலுமணி ஒரு அந்த நிலைப்பாட்டினுடைய கருத்து கணிப்புகளை வந்து SP வேலுமணி வந்து அமித்ஷாவிடம் ஒரு தகவலாக கொடுத்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த நிகழ்வில், அதாவது ஈஷா மையத்தில் நடந்த கோவையில், ஏன்னா கோவை SP வேலுமணி கோயம்புத்தூரில் இருக்கிறாரு, ஈஷா மையத்தில் மகா சிவராத்திரி நடக்கிறது, ஈஷா நடக்கிறதுனால அங்கே வந்து அவர் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்தது. குறிப்பாக அங்கே SP வேலுமணி வந்து ஏன் அமித்ஷாவை சந்திக்கணும் அப்படின்னா, அமித்ஷா தமிழகத்தில் வந்திருக்கிறாரு, இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் இப்போ டெல்லியில் போய் சந்தித்தாதான் எடப்பாடி பழனிசாமி நம்ம மீது கடும் கோபத்திற்கு ஆளாகக்கூடும். அவர் இங்கே வராரு, இங்கே தான் நம்ம லோக்கலில் தானே சந்திக்கிறோம், இது வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு, குறிப்பாக அது வந்து ஒரு ஈஷா மையத்தில் நடக்கக்கூடிய ஒரு பொது நிகழ்ச்சி, அந்த பொது நிகழ்ச்சியில் வருகிற போது நம்ம சந்திக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு விடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் SP வேலுமணி சந்தித்தார். ஆனால் இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கக்கூடிய, ஏன்னா SP வேலுமணி மூலிமா பல்வேறு தருணங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கல் வரும், ஒரு நெருக்கடி வரும், ஒரு குழப்பமும் மன அழுத்தமும் வரும். அது வந்து வெளியில் காட்டிக்காம ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி சாதாரணமாக இருக்கிற மாதிரியே காட்டிக்குவார். SP வேலுமணியும் நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்வினையாக செயல்படுறதுங்கிறதையும் அவரும் காட்டிக்க மாட்டார். எந்த மேடையிலும் பார்த்தாலும் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அவருடைய வழிகாட்டுதல நம்மெல்லாம் இணைந்து செயல்படணும் அப்படிங்கிறது SP வேலுமணி தொடர்ந்து பேசுவார். அதெல்லாம் வந்து உண்மைக்கு ஒரு மாறுதலான கருத்தாகத்தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. எதுவாக இருந்தாலும் அதிமுகவில் ஒரு உட்கட்சி பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது. தற்போது செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமிக்கு, செங்கோட்டையனுடைய நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கருத்து வேறுபாடு அங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. எதுவாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி திமுகவுடைய ஆதரவில் நம்ம கட்சி வந்து ஜெயிக்கணும், ஆட்சி பிடிக்கணும், அதெல்லாம் நம்ம விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய ஆட்சி நேரத்தில் வந்து 4 ஆண்டுகள் ஆட்சி செய்கிற போது கட்சி இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் மீதெல்லாம் பல்வேறு ஊழல் வழக்குகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி தட்டி தூக்கி தூசு தட்டி நம்மளை வந்து ஏதாவது ஒரு வழக்கில் சிக்க வச்சு சிறை செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி விடுவார்கள் அப்படிங்கிறதுனால மறைமுகமாக திமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதகமான சூழல்களை சாதகமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறாரா அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்களும் சரி முன்னாள் அமைச்சர்களுக்கும் ஒரு சின்ன மன வருத்தத்தில் இந்த எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பல்வேறு தகவல்களும் அதிமுக வட்டாரத்திலிருந்து நமக்கு கிடைக்குது. ஆனால் இந்த சூழல் நீடித்தால் எடப்பாடி பழனிசாமியை ஒரு பக்கம் ஓரங்கட்டலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தாலும் கூட செங்கோட்டையனுடைய தலைமையை வந்து அதிமுக உருவாக்கி விட்டுடலாம். ஏன்னா செங்கோட்டையன் தான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்க வேண்டியவர். அவர் ஒரு கால சூழல் கருதி வந்து அந்த இடத்துக்கு அவர் போகாமல் எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு அடையாளத்தை முதலமைச்சருங்கிற ஒரு பொறுப்புக்கும் அடுத்தடுத்து செயற்குழு பொதுக்குழு கூட்டி பொதுச் செயலாளராகிற அந்தஸ்து வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி உயர்ந்தார். இதில் வந்து செங்கோட்டையனுக்கு எந்த மன வருத்தமும் இல்லை. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கட்சி உடையக்கூடாது, எம்ஜிஆர் அவர்கள் அம்மா அவர்களுடைய வழியில் வந்து இந்த கட்சி வந்து நம்ம பிளவுபடுத்திட கூடாதுங்கிறதுனால தான் செங்கோட்டையன் வந்து சரி எடப்பாடி பழனிசாமி தொடரட்டுங்கிறதுனால தான் அவர் எந்த விதமான பேச்சுக்கும் இடம் கொடுக்காமல் கட்சியினுடைய பிளவுக்கு வழிவகுக்காமல் தொடர்ந்து அவர் இருந்தார். ஆனால் AthikkadavuAvinasi திட்டத்தினுடைய பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு அப்புறம் தான் செங்கோட்டையன் வந்து தொடர்ந்து செய்தியாளர் மத்தியில் பேச ஆரம்பித்தார். இதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வருத்தம் தான். செங்கோட்டையனே நமக்கு எதிரில் செயல்படக்கூடிய ஒரு சூழலாக ஆயிடுச்சு, நம்ம ஏதோ ஒரு சிறிய தவறு பண்ணிட்டோமோ, செங்கோட்டையனுடைய மனசு கோணாமல் நம்ம நடந்திருக்கலாம், அந்த பேனரில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவருடைய புகைப்படம் போட்டுட்டு இருந்தோம்னா நம்ம இந்த சிக்கல் வந்திருக்காதுங்கிற ஒரு மன வருத்தம் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது வெளியே காட்டிக்கொள்ளாமல் வந்து சமரசமாக இருக்கிற மாதிரியான ஒரு ரியாக்டில் போயிடறாங்க. ஆனால் அடிமனதில் செங்கோட்டையனுக்கு ஒரு வருத்தம் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கத்தான் செய்கிறது. விரைவில் அதிமுகனுடைய தலைமைக்கோ அதிமுகனுடைய பொதுச் செயலாளருங்கிற பொறுப்புகளுக்கோ சட்டமன்ற தேர்தல் 2026 தேர்தலுக்கு முன்பாக குறிப்பாக ஜூன் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதங்களில் அதிமுகவில் இன்னும் பல்வேறு சிக்கல்கள் உருவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அமித்ஷா வந்து SP வேலுமணி கிட்ட கேட்டறிந்த தகவல்கள், அதிமுகவில் அதிருப்தியாளர்கள் யார், அதிமுகவில் பாஜக கூட்டணியில் இணையலாம் அப்படின்னு எத்தனை பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவங்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு புள்ளி விவரத்தை SP Velumani அமித்ஷாவிடம் ஒரு தகவலை கொடுத்திருக்கிறதாக தகவல். பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடரும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களில் பின்னடைவுகளுக்கு காரணமாக மாறிவிடுமா, அல்லது 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மெகா கூட்டணி அமைப்பதற்கு வழிவகை செய்யுமா? மெகா கூட்டணி அமைந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா நிச்சயமாக, ஏன்னா ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் வந்து திமுக கூட்டணி வந்து உடையும், திமுக கூட்டணியிலேருந்து உடைந்தால் நமக்கு அது சாதகம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய 2ஆம் ஆண்டு விழாவில் ஆதவ அர்ஜுனா வந்து பேசியிருப்பாங்க. அவங்களுடைய கட்சி நிலைப்பாட்டில் வந்து அதிமுக ஒரு பக்கம் கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாடு இருந்தாலும் கூட, அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் கூட இவர் மெகா கூட்டணிக்கு வழிவகை ஏற்படுத்தும். இன்னொன்று பெரிய பிளான் வந்து தமிழக வெற்றி கழகம் போடுறாங்க.
திமுக வந்து நிச்சயமாக உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, நிச்சயமாக உடையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எண்ணத்தோடு இருக்கிறாங்க. உடைந்தால் யார் அங்கிருந்து வெளிவருவது? அங்கிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து திருமாவளவன் அவர்களை வந்து மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகம் எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறதா நம்மளால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய செய்தியாக இருக்கிறது. அது திருமாவளவன் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு சம்மட்டி அடி அடிக்கிற அளவில் ஒரு பதிலை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் ஆதவர்ஜனுடைய அந்த உள் நகர்வுகள், கூட்டணி நகர்வுகள், பிரசாந்த் கிஷோரனுடைய அடுத்தடுத்த வியூகங்களை பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய கூட்டணியை உடைக்க வேண்டும். அங்கிருந்து ஒரு நபரை மட்டும், குறிப்பாக அந்த திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை மட்டும் வெளியே கொண்டு வந்தால் நம்ம வந்து பெரிய அளவில் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனா முயற்சி பண்ணுறாங்க. ஏற்கனவே இருக்கிறது அதிமுகவில் ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி வியூகங்களை வகுத்துருவாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது தவெக பக்கம் எடப்பாடி பழனிசாமி போவதற்கு வாய்ப்புகள் குறைவுதான். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அவருடைய தலைமையில் கூட்டணி, விஜய் தலைமையில் கூட்டணிங்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி என் தலைமையில் தான் கூட்டணிங்கிறாங்க. இங்கே ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் அதிமுக சீனியர்கள்லாம் வந்து பாஜகவில் நம்ம இருந்த இடத்துல இருந்தால் தான் நமக்கு மரியாதைங்க, நம்ம இப்படியே இருந்த வேலைக்காவாது அப்படின்னு SP Velumani Edappadi Palaniswami கிட்ட தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கிறோம். SP Velumani அமித்ஷாவிடம் கூறிய அந்த தகவல்கள் பின்னணி, அதனுடைய ரியாக்ஷன் இன்னும் சில வாரங்களில் அது பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. யார் ஆதரவு மனப்பான்மையில் பாஜகவுடைய ஆதரவில் நம்ம மீண்டும் இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு புள்ளி ஒரு பட்டியலை அமித்ஷாவிடம் SP Velumani எந்த தகவலை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற விவரம் வந்து இன்னும் சில வாரங்களில் அதனுடைய ரியாக்ஷன் இருக்கும். பார்ப்போம் பொறுத்திருந்து. எடப்பாடி பழனிசாமியினுடைய நெருக்கடிக்கும் செங்கோட்டையனுடைய நிலைப்பாட்டுக்கும் SP வேலுமணியினுடைய தொடர் அந்த உட்கட்சியில் இருக்கக்கூடிய சலசலப்புக்கும் என்ன விதமான முடிவுகளை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எடுக்கப் போகிறார் அப்படிங்கிறதா அதிமுகவில் தற்போது இருக்கக்கூடிய பரபரப்பான ட்விஸ்டாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.